சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவபெருமானுடைய திருவருள் கருணையின் காரணமாக அடிமுடி தேடிய வரலாறு பற்றி இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். ஒரு முறை பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்ற ஒரு சர்ச்சை எழுகிறது. நான் எனது என்ற இந்த அகங்கார மமகாரத்தினாலே நாங்கள் இந்த உலகியலே பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். படைத்தல் தொழிலை செய்கிற பிரம்மதேவனுக்கும் காத்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற மகாவிஷ்ணுவுக்கும் இடையே ஒரு சர்ச்சை ஏற்படுகிறது. தங்களில் யார் பெரியவர் என்ற அந்த சர்ச்சை இருவருக்கும் இடையிலே அங்கே உருவாகிறது. அந்த இருவருக்கும் இடையில் உருவாகி அந்த சர்ச்சையிலே இருவருடைய அகந்தையை அடக்குவதற்காக சிவபரம்பொருள் அங்கே ஜோதி வடிவாக தோன்றிய காட்சியோடு இந்த அடிமுடி தேடிய வரலாறு ஆரம்பிக்கிறது. அருட்பெரும் சோதி பற்றிய வரலாற்றை இந்த அடிமுடி தேடிய சம்பவத்தினூடாக நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். பிரம்மதேவன் தேடியும் காணாத தகமையுடையவர் சிவபெருமான் என்று அங்கே பார்க்கிறோம். அந்த பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இடையிலே ஏற்பட்ட சர்ச்சையினாலே, யார் பெரியவர் என்ற சர்ச்சையினாலே இருவரும் அங்கே சிவபரம்பொருளை தேடுகிறார்கள். அங்கே யாரும் கண்டுகொள்ள முடியாத, அங்கே ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியாக தொடக்கமும் முடிவுமற்ற ஒரு அற்புத கடவுளாக நாங்கள் சிவபரம்பொருளை பார்க்கிறோம். இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புத இறை சக்தி, இறை ஆற்றல் சிவபரம்பொருள். அங்கே பிரம்மதேவன் படைத்தல் தொழிலை ஆற்றுபவர்.
அவனுடைய கல்வி அறிவால் காண முடியாதவன் ஆண்டவன். பிரம்மதேவனிடத்திலே சரஸ்வதி தேவி அங்கே சக்தியாக இருக்கிறார். சரஸ்வதி தேவி கல்விக்குரியவர். அங்கே காத்த தொழிலை ஆற்றுகிற விஷ்ணு பகவானுடைய சக்தியாக மகாலட்சுமியை பார்க்கிறோம், செல்வத்தினாலே பார்க்கிறோம். அங்கே பிரம்மதேவனுடைய அந்த கல்வி அறிவினாலே காண முடியாதவன் ஆண்டவன். கலையறிவு அபரஞானம் எனப்படும். அந்த அபரஞானத்தால் அறிய ஒண்ணாதவன் சிவபெருமான் என்ற அந்த சம்பவத்தை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். ஒருமுறை சரஸ்வதியின் நாயகன் பிரம்மனுக்கும் திருமகளுடைய நாயகன் மகாவிஷ்ணுவுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்று விவாதம் எழுந்தது. நெடுநேரம் விவாதித்தும் இந்த விவாதத்திற்கு தீர்வு கிடைக்கவில்லை. அங்கே பிரம்மதேவன் மகாவிஷ்ணு இருவரும் அங்கே மோதிக்கொள்ளுகிறார். அங்கே மகாவிஷ்ணுவனுடைய தொப்பிலிருந்து வருகிற அந்த தாமரையிலே பிரம்மதேவன் மலர்கிறார். இருவருக்கும் இடையிலே அங்கே சொற்போர் நடைபெறுகிறது. இருவருக்கும் இடையிலே யார் பெரியவர் என்ற அகந்தையின் காரணமாக, ஆணவத்தின் காரணமாக போர் நடைபெறுகிறது. இருவரில் யார் பெரியவர் என்ற விவாதம் தான் இங்கு பெரியது. பிரம்மன் சொல்லுகிறான், நான் இந்த உலகை படைக்கிறேன், படைத்தல் தொழிலை ஆற்றுகிறேன், நான் தான் பெரியவன் என்கிறார். திருமால் சொல்லுகிறான், நீ இந்த உலகை படைக்கலாம், என்னுடைய நாவி கமலமாகிய தொப்பிலிருந்து நீ தோற்றம் பெறுகிறாய், நீ படைத்த இந்த உலகத்தை காப்பவன் நான், ஆதலால் யான் தான் பெரியவன் என்று அங்கே இருவரும் மோதிக்கொள்ளுகிறார்கள். இந்த சர்ச்சை பெரிய சர்ச்சையாகிறது. அங்கே தேவர்கள் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுகிற வகையிலே அங்கே பிரம்மதேவனும் விஷ்ணு பகவானும் அங்கே மோதிக்கொள்ளுகிறார். யான் பெரியவன் என்ற அந்த சர்ச்சை பெரிய யுத்தமாக மாறியது. அங்கே தேவர்கள் எல்லாம் அச்சத்தோடு அங்கே சிவபெரம்பொருடத்திலே ஓடோடி சென்று முறையீடு செய்கிறார். அங்கே ஈஸ்வரன், திருமால், பிரம்மா இருவருக்கும் இடையிலே அவர்களுடைய அகந்தையை அடக்குவதற்காக பெரும் ஜோதி பிளம்பாக, நெருப்பு சுவாலையாக தோன்றுகிறான். இந்த அடிமுடி தேடிய சம்பவத்தோடு அங்கே பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய தீர்வாக யார் பெரியவன் என்ற வினாவுக்கான விடையாக அங்கே சிவபரம்பொருள் ஜோதியாக காட்சி கொடுக்கிறார். இறை சக்தி அங்கே ஜோதி வடிவிலே காட்சி கொடுக்கப்படுகிறது. அங்கே இருவரும் சர்ச்சையாக மோதுகிற பொழுது தேவர்கள் சிவபரம்பொருளிடத்திலே சரணடைகிறார்கள். அங்கே தேவர்கள் பர பிரம்மமாகிய சிவபரம்பொருளிடத்திலே சரணடைகிற பொழுது அங்கே பிரம்ம விஷ்ணுக்களுடைய அகந்தையை அடக்க வேண்டும் அல்லவா சிவபரம்பொருள் இருவருக்கும் இடையிலே ஜோதி வடிவாக காட்சி கொடுக்கிறார். அந்த ஜோதி வடிவாக காட்சி கொடுத்து அந்த ஜோதியாகிய அந்த பிரம்மாண்டம் அவர்கள் அங்கே காணுகிற அந்த பெரும் ஜோதியினுடைய அடியையும் முடியையும் யார் தேடி கண்டுபிடிக்கிறார்களோ அவர் பெரியவர் என்ற வினாவுக்கான விடை முன்வைக்கப்படுகிறது. அந்த இருவருக்கும் இடையிலான சர்ச்சையின் காரணமாக அங்கு ஒளிவடிவிலே காட்சி கொடுக்கிறார் சிவபெருமான். அங்கே ஜோதியாக நெருப்பு தூணாக அங்கே ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியாகிய சிவபரம்பொருள் காட்சி கொடுக்கிறான். பிரம்மனும் விஷ்ணுவும் தங்களுடைய சண்டையை விட்டு கோடி சூரிய பிரகாசத்துடன் திகழ்ந்த அந்த நெருப்பு தூணை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அப்போது ஒளியுருவில் உயர்ந்து நிற்கிறேன், உங்களில் ஒருவர் என் திருவடியையும் மற்றொருவர் என் திருமுடியையும் காண்பதற்கு முயற்சியுங்கள். அங்கே அசரீதி கேட்கிறது, சிவபரம்பொருள் ஜோதியினுடைய அசரீதி கேட்கிறது. நான் இந்த ஒளியுருவிலே உயர்ந்து நிற்கிறேன், உங்களில் ஒருவர் என் திருமுடியை காண முயற்சி செய்யுங்கள், மற்றொருவர் அடியை காண்பதற்காக முயற்சி செய்யுங்கள். அதன் பிறகு உங்களது விவாதத்திற்கு முடிவு சொல்கிறேன் என்றார் சிவபரம்பொருள். இந்த சிவபரம்பொருள் பிரம்ம விஷ்ணுவினுடைய அகந்தையை அடக்குவதற்காக அங்கே ஜோதி வடிவிலே ஒளி வடிவிலே காட்சி கொடுத்தது திருவண்ணாமலை என்று சொல்லப்படுகிற அற்புத தலம். பஞ்சபூத தலங்களிலே அக்கினி தலமாக போற்றப்படுகிற தலம். கார்த்திகை விளக்கீடு நன்னாளிலே பிரம்ம விஷ்ணுக்கள் அங்கே அடிமுடி தேடுவதற்காக சிவபரம்பொருள் ஜோதி வடிவிலே காட்சி கொடுக்கிறான், ஒளி வடிவிலே காட்சி கொடுக்கிறான். அந்த நன்னாள் கார்த்திகை விளக்கீடு. அந்த கார்த்திகை விளக்கீடு நன்னாளிலே சிவபரம்பொருள் ஜோதி வடிவிலே காட்சி கொடுத்த தலம் திருவண்ணாமலை. அங்கே அருணாச்சலேஸ்வர பெருமான் உண்ணாமுலை அம்மையோடு வீற்றிருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புத தலம். பஞ்சபூதங்களிலே நெருப்பு தலம், அக்கினி தலம். அந்த ஒளியினுடைய அடியையும் முடியையும் யார் காண்கிறீரோ அவர் பெரியவர் என்று அதை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் இருவரும் காண்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று அங்கே ஒரு அசரீதி கேட்கிறது. அந்த ஜோதி வடிவு சிவபரம்பொருளுடைய வார்த்தை கேட்கிறது. உங்களில் ஒருவர் திருமுடியையும் மற்றொருவர் அடியையும் காண முயற்சியுங்கள் என்கிறார் அங்கே சிவபெருமான். இதையடுத்து வலிமையான கொம்புகள் கொண்ட வராக உருவம் எடுத்தார் திருமால். இப்பொழுது அடியையும் முடியையும் காண வேண்டும் அல்லவா? அந்த ஜோதியினுடைய அடியை காண்பதற்காக திருமால் வராக அவதாரம் எடுக்கிறான். வலிய கூர்மைகள் கொண்ட கொம்பையுடைய வராக உருவம் எடுக்கிறான் திருமால்.
பூமியை அகன்று பாதாளத்திற்கும் கீழே சென்று ஈசனுடைய பாத மலரை காண முற்பட்டார் திருமால். பிரம்மனோ ஈசனின் திருவடியை காண அன்னப்பறவையாகி சிறகுகளை விரித்து பறக்க தொடங்குகிறான். பறந்து பறந்து கொண்டே செல்கிறான். அந்த ஜோதியினுடைய முடியை காண வேண்டும் அல்லவா? பிரம்மதேவன் அன்னப்பறவை எடுத்து அங்கே பறந்து கொண்டிருக்கிறான். திருமால் வராக அவதாரம் எடுத்து கூர்மையான கொம்புகளை கொண்ட வராக அவதாரம் எடுத்து அந்த நிலத்தை குடைந்து கொண்டு போகிறான். அங்கே பாதாளம் தாண்டி அங்கே சிவனுடைய பாத கமலம் திருவடி அடியை காண்பதற்காக அங்கே சென்று கொண்டிருக்கிறான். அங்கே இருவரும் அடியையும் முடியையும் காண்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். அந்த ஆணவத்தினுடைய விளைவு, அந்த ஆணவத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் ஜோதியாக காட்சி கொடுத்தான். ஆண்டுகள் பல கடந்தன, இருவரும் களைப்புற்றனர். திருவடியை காண முடியாமல் சிவபெருமானுடைய அந்த அடியையும் முடியையும் காண புறப்பட்டவர்களே அந்த சிவபெருமானுடைய அடியாகிய திருவடியை காண முடியாமல் திருமால் திரும்பிவிட்டார். திருமால் தன்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொள்ளுகிறார். அங்கே திருமால் திரும்பிவிட்டார். ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிர்த்தார் பிரம்மதேவன். அவ்வேளையில் தாளம்பு ஒன்று வேகமாக கீழ்நோக்கி வருவதாய் கண்டார் அங்கே பிரம்மதேவன். பிரம்மதேவன் அங்கே தாழ் தாளம்பு ஒன்று அந்த பூமியை நோக்கி கீழே விழுந்து கொண்டு வேகமாக விழுந்து வருகிற அந்த சம்பவத்தை பிரம்மதேவன் காணுகிறான். அதனிடம் எங்கிருந்து வருகிறாய் என கேட்டான் பிரம்மதேவன். அந்த தாளம்பூ சொல்லுகிறது, சிவபெருமானின் திருமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது முடியை அல்லவா பிரம்மதேவன் தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த தாளம்பூடத்திலே பிரம்மதேவன் கேட்கிறான், எங்கிருந்து வருகிறாய் என கேட்கிறான். அந்த தாளம்பூ சொல்லுகிறது, சிவபெருமானின் திருமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். அவரின் திருமுடியை காண்பது உங்களால் இயலாத காரியம் என்றது தாளம்பூ. உடனே பிரம்மன் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த தாளம்பூவிடத்திலே உதவி கேட்கிறான். ஒளி பிளம்பின் திருமுடியை கண்டதாகவும் அங்கிருந்து உன்னை எடுத்து வந்ததாகவும் சொல்வேன், நீ அதை ஆமோதித்தால் போதும் என்றார். அங்கே பிரம்மதேவன் தாளம்பூவிடத்திலே கேட்கிறான். ஒளி பிளம்பின் திருமுடியை கண்டதாகவும் அங்கிருந்து உன்னை எடுத்து வந்ததாகவும் நான் சிவபரம்பொருடத்திலே சொல்லுவேன், நீ அதை ஆமோதித்தால் காணும். பிரம்மதேவன் முடியை கண்டிருக்கிறான், அங்கிருந்து இந்த தாளம்பூவை எடுத்து வந்திருக்கிறான், நீ ஆமோதித்தால் போதும் என்றார். தாளம்பூ சம்மதித்தது.
தாளம்பூவுடன் பூமிக்கு திரும்பிய பிரம்மன் தன் திருமுடியை கண்டதாகவும் அதற்கு சாட்சியாக திருமுடியிலிருந்து தாளம்பூவை எடுத்து வந்ததாகவும் சிவபெருமானிடத்திலே தெரிவித்தார். பிரம்மன் கூறுவது பொய் என்பதை அறிந்த சிவபன் சிவனார் கோபம் கொண்டார். அனைத்தும் அறிந்தவர் அல்லவா, முற்றும் அறிந்தவர். தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார தரும் சக்தி பின்னமிலா நங்கள் பிரானாக வீற்றிருக்கிறான் சிவபெருமான். அனைத்தையும் அறிந்தவன். அங்கே பிரம்ம விஷ்ணுக்குடைய அகந்தையை அடக்குவதற்காக சிவபெரம்பொருள் ஆடுகிற திருவிளையாடல். அங்கே நான் எனது என்கின்ற இந்த அகங்கார மமகாரத்தினாலே ஏற்பட்ட சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக சிவபெருமான் ஆடுகிற திருவிளையாடல். அனைத்தும் அறிந்தவன் அல்லவா. பிரம்மன் கூறுவது பொய் என்பதை அறிந்த சிவனார் கோபம் கொண்டார். பிரம்மனே, பொய்யுரைத்த உனக்கு கோயில்களும் பூசைகளும் இல்லாமல் போகட்டும். தாளம்பூ நீ எந்த பூசைக்கும் பயன்படாது என்று சபிக்கிறார். ஏனென்றால் பிரம்மதேவனுக்காக தாளம்பூ பொய் சொல்கிறது. அங்கே பிரம்மதேவன் தாளம்பூவை பொய்ச்சா பொய்சாட்சிக்காக அழைக்கிறார். அங்கே சிவபெருமான் சபிக்கிறார். இந்த பூவுலகத்திலே பிரம்மதேவனுக்கு எங்கும் கோயில் இல்லை, கோயில் பூசைகளும் இல்லை. ஆனால் படைத்தல் தொழிலுக்குரிய அதிபதி சரஸ்வதி தேவியினுடைய நாயகன் அங்கே தாளம்பூவை பொய்ச்சாட்சியாக முடியை கண்டதாக பொய் சொல்லி இருக்கிறார் அல்லவா. அந்த பொய்யினுடைய விளைவு சிவபெருமான் சபிக்கிறார். உனக்கு கோயில்களும் இல்லை, பூசைகளும் இல்லாமல் போகட்டும். தாளம்பூவை பார்த்து பெருமான் சொல்லுகிறார், இனி எந்த பூசைக்கும் பயன்படாது. எங்களுடைய சிவ பூசையிலே எந்த தெய்வத்துக்குரிய பூசைகளும் பூசைக்கு பயன்படாத பூ தாளம்பூ என்று பார்க்கிறோம். தவறு உணர்ந்த பிரம்மனும் தாளம்பூவும் தங்களை மன்னிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். இதன் பலனால் சிவபூஜை தவிர மற்ற பூஜைகளுக்கு தாளம்பூ பயன்படும் என்று அருளினார் சிவனார். இப்படி பிரம்மன் திருமால் இருவருடைய அகந்தையையும் போக்கி சிவபெருமான் உலகத்தாருக்கு தனது பேரொளியை காட்டிய திருவடியே லிங்கோத்பவ மூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கார்த்திகை விளக்கேடு நன்னாளிலே ஜோதித்தலம் அக்கினி தலமாகிய திருவண்ணாமலையிலே ஜோதி வடிவாக காட்சி கொடுத்த சிவபரம்பொருள் அங்கே லிங்க வடிவாக காட்சி கொடுத்தது மகா சிவராத்திரி நன்னாளிலே. நாங்கள் நள்ளிரவு பூசையிலே மூன்றாம் சாம பூசையிலே லிங்கோத்பவர் வடிவத்திலே சிவபெருமானை பார்க்கிறோம். அந்த லிங்கோத்பவர் வடிவத்திலே தாளம்பூ ஒன்று பூமி நோக்கி விழுவதாக இந்த சிற்பத்திலே இருக்கிறது. அங்கே பிரம்மதேவன் அன்னப்பறவை எடுத்து பறக்கிறான், திருமால் வராக வடிவம் எடுத்திருக்கிறான். அந்த சிவபரம்பொருள் லிங்கமாக காட்சி கொடுத்த நாள் மகா சிவராத்திரி. இருவரும் அங்கே அடியையும் முடியையும் காணாது களைப்பெற்ற பொழுது இங்குற்றேன் என லிங்கத்தே தோன்றி நான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே என்று அங்கே தேவார பாடல் சொல்கிறது. செங்கணானும் பிரமனும் தம்முள்ளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிறார். அங்கே இங்குற்றேன் என லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே என்று சிவ பரம்பொருளை அங்கே தேவார பாடலிலே பார்க்கிறோம். அந்த சிவபெருமானுடைய அந்த உலகுக்கு தனது பேரொளியை காட்டிய திருவடியை இந்த லிங்கோத்பவர் மூர்த்தி என்று மூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த புராண கதையிலே அடிமுடி தேடிய புராண கதையினை நாங்கள் நுண்ணியமாக ஆராய்ந்து அவதானிப்போமானால் இது ஒரு சிந்தனைக்குரிய விடயம் அங்கே வருகிறது. பிரம்மன் அறிவு வடிவானவர், திருமால் செல்வத்தின் நாயகன். அறிவும் செல்வமும் அகந்தையை அதிகப்படுத்தும். ஒருவரிடத்திலே கல்வி அறிவு கூட கூட, அறிவு கூட கூட அங்கே அகந்தை, யான் பெரியவன் என்ற அகந்தை ஏற்படுகிறது. அதே போல ஒருவரிடத்திலே செல்வம் அதிகரிக்கிற பொழுதும் அங்கே அவரை அறியாமல் இந்த அகந்தை அதிகரிக்கிறது. அறிவும் செல்வமும் அகந்தையை அதிகப்படுத்தும். அகந்தை என்பது நான் என்கிற, நான் கற்றறிந்திருக்கிறேன், என்னிடத்திலே கல்வி அறிவு இருக்கிறது, என்னிடத்திலே உயர்ந்த செல்வம் இருக்கிறது என்று அகந்தையே அங்கே சொல்லப்படுகிறது. இந்த கல்வியும் செல்வமும் அகந்தையை அதிகப்படுத்தும். ஆனால் அறிவு செல்வம் ஆகியவற்றால் இந்த இறைவனை காண முடியாது. இறைவனை காண்பது மெய்யுருகி வழிபாடு. மணிவாசகர் அழுதால் உன்னை பெறலாமோ என்று சிவபெருமானை கேட்கிறார். கல்வியாலோ செல்வத்தாலோ கடவுளை அடைய முடியாது. ஞானம் கைவரப்பெற வேண்டும், மனம் பக்குவம் அடைய வேண்டும், நான் எனது என்ற இந்த அகங்காரம் மமகாரம் அழிய வேண்டும். அந்த ஆனா அறிவு செல்வம் ஆகியவற்றால் இறைவனை காண முடியாது. செல்வச்செருக்கு இறுதியில் தனது தோல்வியை ஏற்றாலும் கல்விச்செருக்கு தனது தோல்வியை ஏற்கவில்லை. அங்கே பிரம்மதேவன் தோல்வியை ஏற்கவில்லை, திருமால் தோல்வியை ஏற்றுக்கொள்ளுகிறான். மாறாக தோல்வியை மறைப்பதற்கான சூழ்ச்சிகளை தேடியதும் ஆம், இந்த அறிவு கூடியதால் இந்த கல்வியினால் அகந்தை கொள்பவர் பொய் சொல்லவும் அஞ்ச மாட்டார் என்பதை இந்த கதை சொல்லுகிறது. இந்த கல்வியினூடாக உயர் பதவிகளை பட்டங்களை பெறுபவர்கள் இந்த அகந்தையினாலே பல தவறான வழிகளிலே செல்கிறார்கள்.
இந்த புராணங்கள் சிலவற்றில இந்த தாழம்பூ கதை இருக்கிறது. அந்த பிரம்ம விஷ்ணுக்கள் அடிமுடி தேடிய பொழுது அந்த பிரம்மா பொய்ச்சாட்சிக்காக அழைத்தது இந்த தாழம்பூ என்று சொல்லப்படுகிறது. ருக்வேத சங்கீதை, சரபோ நிசத், லிங்க புராணம், கூர்ம புராணம், வாயு புராணம், சிவமகா புராணம், உபமன்யு பக்த விலாசம், மகா ஸ்காந்த ஸ்காந்தகம், நாரதம் மற்றும் தமிழில் கந்த புராணத்திலே, அதே போல அருணகிரி புராணம், சிவராத்திரி புராணம், அருணாச்சல புராணம் ஆகிய நூல்களிலும் ஆகமங்கள் பலவற்றிலும் இந்த அடிமுடி தேடிய கதை விவரிக்கப்பட்டிருக்கிறது. அடிமுடியை தேடிய கதை அங்கே சிவபெருமானுடைய ஜோதியினுடைய அடியையும் முடியையும் பிரம்ம விஷ்ணுக்கள் தேடிய கதை. லிங்கபானம் அல்லது ரூபத்தின் நடுவில் அந்த லிங்கோத்பவர் மூர்த்தம் இருக்கிறது அல்லவா, லிங்கம், அந்த ஜோதியிலே இருவரும் தேடி காணாத போது சிவபெருமான் லிங்க வடிவிலே காட்சி கொடுக்கிறான். அந்த லிங்கபானம் அல்லது அந்த சிவலிங்க ரூபத்தினுடைய நடுவிலே சந்திரசேகருடைய திருமேனி போல் அமைந்திருப்பதே லிங்கோத்பவ வடிவம் என்று சொல்லப்படுகிறது. இதில் திருமுடியும் திருவடியும் மறைக்கப்பட்டிருக்கும். அந்த மூர்த்தத்தினுடைய திருமுடியும் திருவடியும் மறைக்கப்பட்டிருக்கும். முழந்தாள் வரை அந்த உருவம் இருக்கும். இரண்டு நான்கு அல்லது எட்டு கரங்களுடன் சிவனார் திகழ பிரம்மாவும் திருமாலும் இருபுறமும் வணங்கிய நிலையில் இருப்பர். சிவாலயங்களுடைய கருவறைக்கு பின்பக்க சுவரில் லிங்கோத்பவ மூர்த்தியை அழைக்கும் வழக்க அமைக்கும் வழக்கம் இந்த ஆலய அமைப்பிலே இருக்கிறது. அந்த முதலாம் பராந்தக சோழன் காலத்திலே இந்த லிங்கோத்பவ மூர்த்தம் அந்த கருவறையினுடைய பின்பக்க சுவரிலே அமைக்கிற வழக்கம் இருந்திருக்கிறது. லிங்கத்தினுடைய நடுவில் சிவபெருமானும் மேல் பகுதியில் அன்னப்பட்சியாக பிரம்மனும் கீழ்ப்பகுதியில் வராகமாக திருமாலும் உள்ள அந்த லிங்கோத்பவ வடிவை பல கோயில்களிலே காணலாம். லிங்கோத்பவ தத்துவ விளக்கத்தை சிவலிங்க தத்துவம் எனலாம். பஞ்ச பூதங்களின் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்துள்ளார் இறைவன். சிவப்பரம்பொருள் பஞ்சபூத வடிவானவன். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்கிற பஞ்சபூத வடிவமானவன். பஞ்சபூதங்களில் காற்று, நீர், ஆகாயம் ஆகியவற்றை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வர இயலாது. ஆனால் மண்ணை ஒரு வடிவமாக உருவாக்கலாம். ஆனால் அது ஒளியுடையதாகாது. சோதியுருவை கொழுந்து விட்டு எரியும் தீயில் கண்ணால் காணலாம். அதன் மையத்தை உற்று நோக்கினால் நீள்வட்ட வடிவில் நீல நிற பிரகாசத்தை காணலாம். இதையே லிங்கமாக்கினார் நம் முன்னர். இதுவே லிங்கோத்பவர் காலம். சிவபரம்பொருள் லிங்க வடிவிலே காட்சி கொடுத்த காலம் இந்த லிங்கோ லிங்கோத்பவர் காலம். இது ஒரு அற்புதமான காலம். பிரம்ம விஷ்ணுக்கள் தங்களுக்கிடையில் ஏற்பட்ட நான் என்கின்ற அந்த அகந்தையின் காரணமாக இருவருக்கும் இடையிலே யார் பெரியவர் என்ற அகந்தையின் காரணமாக ஏற்பட்ட அந்த வாய் தர்க்கம் பெருஞ்சுத்தமாக மாறிய பொழுது இருவருடைய அகந்தையையும் அடக்கி வதற்காக சிவபெருமான் அங்கே லிங்க வடிவிலே காட்சி கொடுத்தது. அங்கே சிவராத்திரி நன்னாள் ஜோதி வடிவிலே கார்த்திகை விளக்கீடு நன்னாளிலே காட்சி கொடுத்த சிவபெரும்பொருள் லிங்க வடிவிலே சிவராத்திரி நன்னாளிலே காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த அடிமுடி தேடிய வரலாற்றினூடாக நாங்கள் அகந்தை விட்டு சிவபரம்பொருளை வழிபாடு செய்வோமாக இருந்தால் கல்வியாலோ செல்வத்தாலோ கடவுளை அடைய முடியாது. நாங்கள் மனம் ஒருநிலைப்பட்டு மனதினாலே இறைவனை வழிபாடு செய்தால் இறைவனுடைய திருவடி தழல்களை அடையலாம் என்ற சிந்தனையை இந்த வேளையிலே சிந்தித்துக் கொண்டு அனைவருக்கும் சிவபரம்பொருளுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.